ஏண்டி தீபாவளி வந்துட்டு இருக்கு, ஒரு பட்டாசு வாங்கல, துணிமணி எடுக்கல, குழந்தைகளை அம்மனை கொண்டு வந்து நிக்க வச்சுட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறாங்கிற. இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு போனதுக்கு அவ்வளவு சண்டை போட்ட, இன்னைக்கு தீபாவளி அதுவுமா உங்க அம்மா வீட்டுக்கு போறாங்கிற. ஒழுக்கமா வந்துரு, இல்ல அப்படியே உங்க அம்மா வீட்லயே நீ அங்கேயே செட்டில் ஆயிரு. வந்துட்டோம் வந்துட்டோம். நீங்க என் பொண்டாட்டி பங்கச்சிருக்கிறான் ஒன்னும் இல்லடா, ஒரு சின்ன ஃபைட் தான். நாலு பேர் ரவுண்டு கட்டிட்டானுங்க, விட்டு விளாசிட்டு வரேன். அட எடுபட்ட வயல நானே அவளை எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியாம குப்பையில வாழ்ந்துட்டு வரேன். இவன் மறுபடியும் எடுத்து விட்டுட்டானே. இப்ப நான் இன்னும் ஒண்ணுவேன் பங்கஜா. இதை பாரு கோபாலே, இதுக்கு தான் சொல்றது பூனையை பாய்ச்ச கூடாதுன்னு. டக்குன்னு காட்டம் கட்டி தூக்கிடுவானுங்க. ஏதோ நான் இருக்கனால அவன் அமுத்தி விட்டுட்டு இருக்கேன். டக்குன்னு உயிர் போயிடுச்சுன்னு வையே, என்ன பண்ண முடியும்? சரி ஏண்டி சில்லறை காசு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தன உனக்கு தெய்வம்னா, பத்து வருஷமா உனக்கு சோறு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து நாலு புள்ள பாக்கி கொடுத்துருக்கிறேன். நான் யாரு? யாரு புறம்போக்கா சொல்றி பொறுக்கியா? ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் யார்கிட்ட வச்சுக்கிறாத. ஒத்த காலை தனியா வெட்டி போய் வந்தேன். என்ன ஆத்திர, ரெண்டு காலை வெட்டி போய் வண்டி, அப்புறம் வண்டி வச்சு தான் தள்ளிட்டு போகணும். இனிமேல் அந்த வாத்தியா வீட்டு பக்கம் போன அந்த பாப்பா நான் இருக்கல, கண்ணைக்கு தலையா கண்ணு மாப்பத்தி ஆக்கிற தின் பண்ணிக்க வரட்டா. தந்தானே நிம்மதி நெஞ்சுக்கு தூரம் சொன்னது யாருன்னு கூறு புள்ள. சாமிக்கு நீ வேறு நான் வேறு இல்ல, பூமிக்கு யாருமே பாரம் இல்ல. ஏத்த வச்சான் பத்து குட்டி எழுதி வர. ஏண்டா நாங்க தான் இங்க கொஞ்சிட்டு விளையாடிட்டு இருக்கோம். சின்ன தேசத்துக்கு முன்னாடி இப்படி வந்து உட்காந்து பார்த்துட்டு போறாங்க. போய் ஓனர் கூட்டு எடுப்போம்.
நல்லா ஃபோர்ஸா அடிங்க.
இன்னும் நம்ம போச்சாடிங்க.
சார் ஆடிக்கிட்டு இருக்கான் சார்.
நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்க. என்ன சார் இங்க சா ஏன்டா நிப்பாட்ட மாட்டேங்கிற? ஒண்ணுக்கு போயிருக்கு சார். நிப்பாட்டா தனியா தெரியுமா இல்லையா? ஏ பச்சைக்கிளி ஆளாவ எங்க போற? வாயில வசம்ப வச்சு தேக்க வாய்க்கால தண்ணி முந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட போகும்போது எங்க போறேன் கேட்கிறேன் விளங்குமாடா? போடா போடா போய் வேலை வெட்டிருந்தா பாருடா. கேட்கிறான் டீட்டியல். அடே ஓனர் எனக்குங்கடா. டேய் எனக்கு வந்து பால் குடுறா. டேய் எனக்கு வந்து குடுறா. டேய் என்னை விடுடா. டேய் எனக்கு வந்து குடுறா, எனக்கு பசிக்கிறடா. டேய் டேய் கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விடுறா. டேய் எச்சி விடுதுடா. டேய் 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 கொஞ்சம் விடுறா, வலி விடுறா. டேய் எனக்கு கொஞ்சம் ஓனர் எனக்கு ஐயோ என் கழுத்தை காய் தள்ளுடா. டேய் எனக்கு கொஞ்சம் குடுறா, பசிக்குதுடா அம்மா.
அப்போ அம் ஞம் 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 ஞம். இவன் நடுங்கிறத பார்த்தா நம்மளுக்கு கொலை நடுங்குது. டேய், பார்க்கத்தானடா செஞ்சேன். என்னடா நிலம் நடுக்க வரம்பா இந்த ஆத்தா ஆடுற? இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரியாடா நீ சண்டைக்கு? சரி விடு, நான் ஒன்னும் ஒன்றும் பண்ணலடா, போடா போடா. ஐயா ஐயா, இங்க யாராவது இந்த கருப்பா குட்டையா நல்லா கரடிக்கு முடி முளைச்ச மாதிரி ஒருத்தன் சுத்திட்டு இருக்கானா ஐயா? யாராவது பார்த்துருந்தா கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அந்த நாய் மட்டும் என் கையில கிடச்சு, ஐயோ இல்ல, அந்த பூனை மட்டும் என் கையில கிடச்சுன்னா அவனை கடிச்சு துப்பிடுவேன். டே குமாரு, கடிக்க மாட்டேன்டா, எங்கடா இருக்க? டே ஓனரே, என்கிட்ட சொல்லி வை, என்னையே வம்பிழுத்துட்டு இருக்கிறான். நானே உங்க ஒன் வாட்டி அடிச்சு போட்டான் அந்த வருத்தத்துல இருக்கேன். இவன் பாரு போடான்ட்டு நீ எரிச்ச பண்ணிட்டு இருக்க நீ. ஐயா பாக்கியா, இப்ப எல்லாம் ஒத்தியிலே வர்ற, ஒத்தியிலே பிடிக்கிற, ஒத்தியிலே போற, உன் புருஷன் பூரா இல்லையா?
அவன் செத்துட்டான்.
செத்துட்டானா? எப்படி?
ஆ, அவன் இம்சை தாங்க முடியல, அதான் அவன் தூங்கிட்டு இருக்கும்போது தலையில கல்ல தூக்கி போட்டு கொன்னுட்டேன்.
கல்ல தூக்கி போட்டியா? உன் சாவாசமே அவ்வளோ போடி. என்னடா குட்டையா இப்படி எல்லாம் நீ பழம் பழமும் தின்னா உங்க அப்பா மாதிரி சொட்டதான் விழும். இந்த மாதிரி புரோட்டீனா சாப்பிடணும், அப்பதான் நல்லா என்ன மாதிரி புசுட்டிக்கா இருப்பேன். ஏ மம்மி, இவனுக்கு ஏதாவது எடுத்து போடு. அட எடுபட்ட பையன் எவ்வளோ ஏசியை போட்டு நடுங்க விட்டுட்டானே என்னையா. ஐயோ, காது கேட்டுருச்சா? ஆஹா, நல்ல பையன்டா. கொஞ்ச நேரத்தை சந்தேகப்பட்டவன. Sorry owner. அட நாயே, இதனாலதான் தான் நீ என் கூட பொறுத்துட்டு இருக்கேன், இன்னும் கல்யாணம் ஆகாம. பாய்க வீட்டுக்கு போனா டெய்லி கரிமீன் திங்கிறான்னு சொன்னா அந்த பானு, அவன் மட்டும் என் கையில கிடச்சா இப்படி முக்காடு ஓட்டி என்னைய முக்கில் உட்கார வச்சுட்டானே இவன். இதுல வீடியோ வேற எடுக்கிறான். அடே பசிக்குதுடா.